ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، وقد قال الله تعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال الله تعالى أيضا: وذكر فإن ذكرى تنفع المؤمنين. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أو كما قال. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அந்த ஏக நாயனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான அண்ணன் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும் நம் சமுதாயத்தினர் அத்துணை பேர் மீதும் என்றென்றும் இன்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கருணையினால் அவனால் நமக்கு கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா என்கின்ற வணக்க வழிபாட்டை நிறைவேற்றும் முகமாக நம்ம எல்லாம் அல்லாஹ்வுடைய ஆலய மஸ்ஜித் முபாரக்கில் ஒன்று குழுமச் செய்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக ஜும்மாவுடைய ஆரம்ப நிலையிலே வந்து அமர்ந்து இங்கே ஆற்றப்படக்கூடிய சொற்பொழிவில் நல்ல நல்லதை எடுத்து நடப்பவர்களாகவும் தீமையை விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையோடு, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஏற்றிருக்கின்ற இஸ்லாமிய மார்க்கம் பல்வேறு வணக்க வழிபாடுகளை நமக்கு கடமையாக்கப்ப கடமையாக்கியிருக்கின்றது. அந்த வகையில் இந்த ஜும்மாவுடைய நாளும் நாம் மிக முக்கிய நாளாக கருதி கொண்டு, அந்த ஜும்மாவுடைய நாளில் வேறு எந்த வேலைகள் இருந்தாலும் அலுவல்கள் இருந்தாலும் அதையெல்லாம் தவிர்த்துவிட்டு ஜும்மாவினுடைய இந்த பயானை கேட்பதற்காக ஆவலோடு சில நபர்கள் வந்து அமர்ந்திருக்கின்றோம். ஏன் சில நபர்கள் என்று நாம் சொல்கின்றோம் என்று சொன்னால், ஜும்மாவுடைய பயான் என்பதை நாம் வெறும் சடங்காக இன்று பல பேர் கருதி கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக உபதேசம் என்பது, அறிவுரை என்பது இந்த மார்க்கத்தில் கடமையாக்கப்பட்டதனுடைய விளைவுதான். நாம் நேற்று இதே வியாழக்கிழமை புகருடைய நேரத்தில் இதுபோல ஒரு பயான் இருக்கிறது, வந்து அமருங்கள், வந்து கே வந்து கேட்க வாருங்கள் என்று யாரால் யாரிடத்தால் சொன்னால் இத்தனை நபர்கள் நாம் அமர்ந்திருப்போமா? அப்போ இதனுடைய முக்கியத்துவத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். நாளை சனிக்கிழமை என்றாலும் ஞாயிற்றுக்கிழமை எல்லா விடுமுறை இருக்கக்கூடிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் கூட ஏதாவது ஒரு பயான் இருக்கிறது, உபதேசம் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றியான இந்த உபதேசத்தை நாம் கேட்க வேண்டும், எல்லோரும் வந்து அமருங்கள் என்று சொன்னால் இத்தனை நபர்கள் வந்து அமர மாட்டோம். அப்ப இதனுடைய முக்கியத்துவத்தை நாம் தெரிந்து வைத்திருக்கின்ற நாம் சில பயான்கள் நம்மை வழிநடத்தும், சில பயான்கள் நமக்கு பிடிக்காமலும் இருக்கலாம். ஆனால் இங்கே ஆற்றப்படக்கூடிய இந்த பயானில் எது நன்மையோ அதனை தான் நாம் எடுத்து நடக்க வேண்டும். இது எல்லோருக்கும் தெரிந்த செய்திதானே, பின்பு ஏன் நாம் ஞாபகப்படுத்த வேண்டும்? அல்லாஹு தாலா குர்ஆனுக்கு திக்ர் என்ற ஒரு வார்த்தையை சொல்கின்றார். இந்த திக்ர் என்பதற்கான விளக்கம் நாம் பார்க்கின்ற பொழுது நினைவூட்டல், அறிவுரை, திக்ர் என்ற வார்த்தைக்கு. அப்ப குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹு தாலா பல செய்திகளை நமக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கின்றார், அறிவுரையாக நமக்கு சொல்லி காண்பித்துக் கொண்டே இருக்கின்றான். அதில் முக்கியமான ஒன்று ஃபதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். இதை நம்ம கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்க்கணும். இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், உபதேசம் செய்வீராக, நிச்சயமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு அது பயன் தரும் அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய உபதேசம், அல்லாஹ்வுடைய தூதருடைய உபதேசம் நமக்கு பயன் தராமல் போனால் நாம என்ன விளங்கிக்கணும்? நம்மள்ட்ட ஈமானில் ஏதோ கோளாறு இருக்கிறது, நம்முடைய இறையச்சத்தில் ஏதோ ஒரு வகையில் ஒரு குளறுபடி இருக்கிறது, தடுக்கம் இருக்கிறது, தடுமாற்றம் இருக்கிறது என்று நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். மேற்கூறிய இந்த வசனம் அத்தாரியாத்துல ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் முப்பத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு படி மேலே அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், சூரத்துல் ஜும்மா, ஜும்மா நாட்களில், ஜும்மா தினத்தில் சப்பிஸ்ம ஓதரம்ல சூரத்துல் அலா, இந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான். ஃபதக்கிர் இன்ன ஃபாத்தி திக்ரா, உபதேசம் செய்வீராக. ஃபதக்கிர், நீங்கள் உபதேசம் செய்வீராக, இன்ன ஃபாத்தி திக்ரா, நிச்சயமாக பயன் தரும் நீ அறிவுரை செய்வீராக. அறிவுரை பயன் தருமானால் அறிவுரை செய்வீராக என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்றான், சயذக்கரு மை யக்ஷா. யாருக்கு இந்த உபதேசத்துல பயனளிக்குமா? அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கக்கூடியவர்களுக்கு உபதேசம் பயனளிக்கிறான் அல்லாஹ் தஆலா. அப்ப எத்தனையோ பயான்களை நம்ம கேட்கிறோம். இங்க அமர்ந்திருக்கக்கூடிய அதிகமான ஆட்கள் ஆரம்ப கால தௌஹீத் நபர்கள்லாம் வந்திருப்பீங்க. எத்தனையோ பயான்கள் கேட்ட பின்பும் இன்று சலிப்படைந்து விட்டு, பயான்கள்ல சலிப்படைந்து விட்டு என்னப்பா சொன்னதே சொல்ல போறாங்க, வேற என்ன சொல்ல போறாங்க என்பதாக நினைத்து கொண்டுதான் இந்த வெள்ளிக்கிழமை அதனுடைய முக்கியத்துவத்தை கருதி முன்னாடி வந்து நிற்கிறோமே ஒழிய வேற வேற பயான்களை நம்ம உட்கார்ந்து இருக்கிறோமா? வேற வேற பயான்கள்ல அதனுடைய முக்கியத்துவத்தை கருதி, எந்த முக்கியத்துவம்? அங்க சொல்லப்படக்கூடிய பயானில் என்ன நமக்கு விளங்குகிறது, என்ன சொல்கிறார்கள், அல்லாஹ் என்ன சொல்றான், ஏன் அல்லாஹ் சொல்றான் நம்ம சொல்றோம்? அல்லாஹ்வே குர்ஆன்ல இன் ஹுவ இல்லா திக்ருல் ஆலமீன், எப்படி சொல்றான்? இன் ஹுவ இல்லா திக்ருல் ஆலமீன். குர்ஆனுக்கு அல்லாஹ் சொல்றான், அகில உலக மக்களுக்கெல்லாம் இந்த குர்ஆன் அறிவுரையாக இருக்கிறது, உபதேசமாக இருக்கிறது சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லிமன் ஷாஅ மின்கும் ஐயஸ்தகீம், யார் உங்களில் இந்த பயான்ல, இந்த சொற்பொழிவுல, இந்த உபதேசத்துல யாருக்கு சீராக நடக்க விரும்புகிறாரோ அவர் எது எடுத்து நடந்து கொள்ளட்டும் அல்லாஹ் சொல்றான். இன்றைக்கு நாம எத்தனை நபர்கள் பயானுடைய முக்கியத்துவத்தை கருதி நாம உட்கார்ந்திருக்கிறோம், அமர்ந்திருக்கிறோம். எத்தனையோ மஸ்ஜிதுகள் நட மஜ்லிஸ்கள் நடக்குது. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு வாட்ஸ்அப் வந்தாச்சு. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், சோசியல் மீடியாக்கள் எல்லாம் நாம பயான்களை அனுப்பவும் செய்கிறோம். முதல்ல கேட்கறது இல்லை நிறைய ஆட்கள் தெரியுமா? ஏதோ குரானை பற்றி, நரகத்தை பற்றி, சொர்க்கத்தை பற்றி, ஏதோ ஒரு இடத்துல முஸ்லிம்களுடைய நல்ல நிலைமையை பற்றி, ஒரு மனிதன் நல்ல உபகாரம் செய்தார், அவர் முஸ்லீமாக இருந்தார், ஒரு பெண்மணி முஸ்லீமாக இருந்தால் அல்லாஹ் அக்பர் என்று முக்காடு போட்டு சென்றால், இதையெல்லாம் பார்த்துட்டு ஷேர் பண்ணுகின்றமே ஒழிய அதன் மூலியமாக நமக்கு என்ன பலன்? முதல்ல நம்ம சிந்திக்கணும்ல. குர்ஆனே அல்லாஹ் சொல்றான், இன் ஹுவ இல்லா திக்ருல் ஆலமீன் சொல்றான், உபதேசம் என்று சொல்றான். அந்த உபதேசம் நமக்கு பயன் தருந்ததா, பயன் தருகிறதா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா நகருக்கு வந்த பின்பு கிட்டத்தட்ட பதினாறு மாதங்கள் அல்லது பதினேழு மாதங்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி தொழுது கொண்டிருந்தார்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த செய்தி. அப்ப தொழுது கொண்டிருக்கின்ற பொழுது அவங்க அடிக்கடி வானத்தை பார்ப்பாங்க. அல்லாஹ் தஆலா சொல்றாங்க சூரத்துல் பக்ரா நூத்தி நாற்பத்தி நாலாம் வசனத்துல, கத்னரா தகல்லபு வஜ்ஹிக ஃபிஸ் ஸமாய், உங்களுடைய முகம் அடிக்கடி வானத்தை பார்த்து நான் பார்க்கிற நபியே, ஃபலனு வல்லி என்னக்க கிப்லத்தை தருதாக ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதுல் ஹராம். எனவே நீர் விரும்புகின்ற நீர் விரும்புகின்ற அந்த கிப்லாவுடைய திசையை நோக்கி நீங்கள் தொழுவீராகன்னு சொல்லி அல்லாஹ் அந்த வசனத்தை இறக்குனான். இறக்குனதுக்கு அப்புறம் மதீனத்துல் முனவ்வராவில், அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில தொழுது கொண்டிருந்தவர்கள், தொழுது கொண்டிருந்த ஒரு நபர், தொழுது தொழுத நபர்கள்ல ஒரு நபர் போய்கொண்டிருக்கிறார். கிப்லத்தைன்னு சொல்லக்கூடிய என்று இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல்ல கடந்து போகும்போது தொழுது கொண்டிருந்த மக்கள் இங்கிருந்தே சொல்றாரு, நான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இதுல இருந்து வந்துட்டு இருக்கிறேன், தொழுதுட்டு அவங்களுடைய கிப்லாவை கிப்லாவை மக்காவை நோக்கி காபத்துல்லாவை நோக்கி திருப்பி விட்டார்கள் என்று அங்கிருந்தே சொல்றாரு. தொழுது கொண்டிருந்தவர்கள் அப்படியே டேர்ன் பண்றாங்க கிப்லாவை நோக்கி. என்ன அர்த்தம்?
ஈமான் அவர்கள் அடி அடி நாதத்தில் இருந்து, அடி உள்ளத்தில் இருந்தது. அந்த உள்ளம் அவர்களுக்கு மிக இலகுவாக ஈமானை சுவைக்கின்ற அளவிற்கு, ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு, அல்லாஹ்வுடைய அறிவுரை, அல்லாஹ்வுடைய எச்சரிக்கை அவர்கள் ஏற்றுக்கொள்கின்ற அளவிற்கு அவருடைய உள்ளம் இருந்ததால தான் அவங்க அதை பற்றி திரும்பினாங்க அந்த சஹாபாக்கள். இது அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உள்ளத்தை பத்தி சொல்லும்போது சொல்றாங்க, என்னுடைய இந்த நுபுவத் இருக்குதா, இந்த நுபத்து நுபுவத் நுபுவத் ஒரு நில நிலத்துல பெய்யக்கூடிய மழையை போன்றது. அந்த பெருமழையில் ஒரு நிலம் இருக்குது. அந்த மழையினால் அந்த தண்ணீர் உள்வாங்கப்பட்டு அதன் மூலியமாக புற்செ புற்செடிகள், புற்பூண்டுகள், தாவரங்கள் முளைத்தன. இன்னும் விலங்குகள் அதனை கொண்டு நீரை அருந்தின, மக்களும் பயன்பெற்றார்கள். இன்னொரு வகையான நிலத்தில் இருந்தது, விழுந்தது அந்த மழை. அந்த மழை தனக்குள் உருவாகி உள்வாங்கி கொண்டு அந்த புற்பூண்டுகளை முளைச்சது. ஆனா தான் பயன்பெறல. இன்னொரு நிலம் இருந்தது, வழுக்கு பாறைங்கிறாங்க, பாறை மாதிரி. அதுல மழை விழுந்தது. அது தண்ணீரை தேக்கி வைக்கவும் இல்லை, மக்கள் அதனால் பயன்பெறவும் இல்லை. அப்ப நம்முடைய உள்ளம் பயான கேட்கின்ற பொழுது, அல்லாஹ்வினுடைய கலாமை கேட்கின்ற பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அறிவுரையை உபதேசத்தை கேட்கின்ற பொழுது நம்ம ஆழ் மனசுல போய் உள்ள போய் உட்காரணும். உட்கார்ந்தா தான் நமக்கும் அதனால் பலன், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் அது அதனால் பலன். நாமே அதன் பிரகாரம் நடக்கவில்லை என்று சொன்னால், இது நான் உட்பட சொல்கின்றேன், உங்களிடம் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன், நான் உங்களிடம் என்ன பேசுகின்றேனோ அதனை நான் செயல்படுத்தவில்லை என்று சொன்னால் உங்களை போன்றல்ல எனக்கு தண்டனை, மாறாக இரட்டை தண்டனை நாளைக்கு மறுமையில அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு நபர் சும்மா அதாவது நரகத்தை சுற்றி கொண்டே வருவார், குடல் வந்து விழும் நரகத்துல. அப்ப மக்கள் எல்லாம் கேப்பா, இன்னாரே எங்களுக்கெல்லாம் பயான் பண்ணியப்பா, என்னப்பா நீனே இந்த நரகத்தை சுத்தி சுத்தி வர்றிய என்று கேட்கின்ற பொழுது அவர் சொல்வார், உங்களுக்கு நான் நல்லது சொன்ன நான் செயல் செயல்படல, இது எங்களுக்கும் தான். அப்ப பயானை நாம சொல்லுகின்றவர் உள்வாங்கணும், கேட்பவரும் உள்வாங்கணும். இன்னொரு சம்பவத்தை பாருங்க.
மது அருந்திட்டு இருந்தாங்க மதீனாவில் ஆரம்ப காலத்துல. அபூ தல்ஹா வீட்டில் அவர்களுடைய வளர்ப்பு மகனான, மனைவியினுடைய மகனான அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மதுல ஊத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஊத்தி கொடுத்துட்டு இருக்கும்போது ஒரு ஆள் வந்து சொல்றார், மது ஹராம் ஆயிடுச்சு. யா ஐயுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசரு என்கின்ற அந்த வசனத்தை சொல்லுகின்ற பொழுது அவர் கேட்கிறார், என்ன அங்க சத்தமா கேட்குது? இவர் அனஸ் போய் வெளியே போய் பார்க்கிறார். பார்த்தா அந்த மாதிரி வந்து சொல்றார், குடம் குடமாக இருந்த மதுவை ஊற்றினார்கள். கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? அந்த ஸ்பாட்ல ஊத்துறாங்க. எப்படி கிபிலாவை நோக்கி திரும்பினார்களோ அதுதான் இன்ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், அதுதான் ஃபதக்கிர் தன்ஃபை தன்ஃபஉல் முஃமினீன், இன்ன ஃபாத்தி திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன். அதுதான் அந்த உபதேசம் தான் மூமின்களுக்கு பயன் தருவது தந்தது என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். இது போல பல்வேறு செய்திகளை நாம் கேட்கின்ற பொழுது அவர்கள் ஏன் அப்படி கொண்டாடப்பட்டார்கள், இன்றைக்கும் அவருடைய பேரை கண்டால் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றமே, என்ன காரணம்? அவங்க அந்த ஈமானை உள்ளத்துல வாங்கினதுனால அதனால் அவர்களை ரலியல்லாஹு அன்ஹு இன்னமும் சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பயான் கேட்கிறோம். எப்படி கேட்கிறோம்? வெளியிருந்து வரும்போது மணியை பார்க்கிறோம், பன்னெண்டு இருபது. யார் இன்னைக்கு பயான் யாருன்னு தெரியல. ஓ இவரா, இவர் அறுத்துல எடுப்பார். ஓ இவரா, இன்னும் பயான் சரியில்லை. ஓ இவன் இவன்லாம் பெரிய இவன், இவரெல்லாம் வந்து பயான் பேச வந்துட்டாரு. இதைத்தான் நம்ம பார்க்கிறோம். பயான் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆயிட்டுன்னு வைங்களேன், என்னங்க பன்னெண்டு ஐம்பதாச்சு, பன்னெண்டு ஐம்பத்தஞ்சாச்சு, நாங்கள் வேலைக்கு போக வேண்டாமா, ஸ்கூலுக்கு போக வேண்டாமா, எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லையா, என்ன இப்படி போட்டு அறுத்துட்டு இருக்காரு, சொல்ல மாட்டீங்களா என்று கேட்கின்றேமே ஒழிய, அட என்னைக்காவது நம்ம உட்கார்ந்து இன்னைக்கு நான் இந்த பயான் கேட்டேன், இன்றைக்கு இந்த ஹதீஸ் கேட்டேன், இந்த குர்ஆன் வசனத்தை கேட்டேன், பெண்களுக்கு சேர்த்து நம்ம சொல்றோம். ஏன் பெண்கள், நிறைய பெண்கள் தங்களுடைய கணவன்மார்களுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கிறாங்க. எத்தனையோ பயான்கள் அவர்கள் சொல்லியாச்சு. வார வாரம் இந்த பெண்கள் பயான் நடக்குது. எத்தனை பெண்கள் வந்து உட்கார்றோம் நம்ம?
அந்த ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூலுக்கு போற மாதிரி எங்கேயோ எஜுகேஷன்லாம் வெளியே போற மாதிரி இல்லையா, சுத்தி பார்க்கறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையாச்சு, வா போயிட்டு வருவோம் குத்தாலத்துக்கு, வா திருநெல்வேலிக்கு போவோம், மதுரைக்கு போவோம், பயான் நடக்குது. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு அசருக்கு மேல வந்து ஒரு ஒரு மணி நேரம் எத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்கிறோம்? பெண்கள் பகுதியில் கேட்டு சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அப்ப அந்த பயானை கூட நாம என்ன நினைக்கிறோம், என்ன சொன்னதே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு. அவ்வளவு குர்ஆன் எதுக்கு ஓதணும்? குர்ஆன் ஓதுறோம், சும்மா அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப ஃபீ இப்படி சொல்லிட்டு ஓதுறமே ஒழிய அல்லாஹ் தஆலா அங்க என்ன சொல்றான் அதை நம்ம விளங்குறது இல்ல. அது ஆழமா நம்ம புழக்க உள்ள போய் பதிய வைக்கிறது இல்ல. அதனால தான் இங்க என்ன பயான் நடந்தாலும் சரி, ஏ நீ பேசுறது சரி, யார் அப்படி நடக்கிறா இந்த கேள்வி வருது. யார் அப்படி யாரு நடந்தா என்ன, நடக்காட்ட உனக்கு என்ன? உனக்கு அதில் விளங்கியது என்ன? நான் நடக்கணும், நீ நடக்கணும், அதை விளங்கிக்கப்பா. அதை விளங்காம தான் நாம் என்னப்பா பேசுறீ நீ? யார் அப்படி நடக்கிறா? யார் வீட்டுல தராகு போற? யார் வீட்டுல வரவேச்சனை வாங்காம இருக்கிறான்? அவன் ஒழுங்கா இருக்கிறானா? வட்டி வாங்கலையா? பேங்க்ல கணக்கு வச்சிருக்கானே? அவன் வீட்டுல அவன் வீட்டுக்காரர் சரியா? அவன் மனைவி அவங்க பிள்ளைகள் சரியா? இதை கேட்கணுமே ஒழிய, அட நாம இந்த பயான்ல என்ன நமக்கு விளங்குச்சு, அல்லாஹ்வுடைய வேதத்திலிருந்து நமக்கு என்ன கற்றுத்தரப்பட்டது இன்னைக்கு, அது விளங்காதனுடைய விளைவுதான் நாம் இன்னைக்கு அதை விட்டு பாரதூரமா போயிட்டு சடங்கு சம்பிரதாயத்துக்கு வெள்ளிக்கிழமையா நம்ம வந்து உட்கார்ந்துருக்கிறோம். அப்படியே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. தொழுகை எவ்வளவு பெரிய முக்கியமான கடமை. வார வாரம் கேட்கிறோமா இல்லையா பயான்? அது உள்ளட்சம் உள்ளவர்கள் தான் இந்த பயான் பயன்கள் நல்லா சொல்றான் இல்ல. எல்லாக்கரும் மையஹிஷா, யாருக்கு உள்ளட்சம் இருக்குதோ அவன் இதை கொண்டு பயன் பெறுவான் ஸ்ரீ அல்லாஹ்வுடைய வேதத்துல சொல்லப்படுது. நம்ம எத்தனை பேர் தொழுகையில கரெக்டா இருக்கிறோம்? அப்ப நமக்கு ஏதோ சடங்கு சம்பிரதாயத்துக்கு வெள்ளிக்கிழமையானா போதும், ஏதோ ஒரு ஓரத்துல உட்கார்ந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு பயம் சத்தமா பேசுனா தூங்காம இருக்கலாம், சத்தமா பேசல, இல்லைன்னா கோரவையா பேசல, இதை நாம சொல்றோமே ஒழிய அந்த பயானில், அந்த உபதேசத்தில், அந்த அறிவுரையில் நமக்கு என்ன பலன் என்பது விளங்காதனுடைய விளைவுதான் இன்னைக்கு பல்வேறு கூறுகளாக பிரிந்து கொண்டிருக்கின்றோம். விளங்கல குர்ஆன் ஹதீஸ்னா என்னன்னு விளங்கல. இந்த தௌஹீதினுடைய ஆரம்ப காலத்துல வீரியமாக செயல்பட்டாங்க. எங்கெல்லாமோ நடக்கும், வேன் முடிச்சு போன ஆட்கள்லாம் இருக்குது, காசு கொடுத்து போன ஆட்கள்லாம் இருக்குது, இந்த பள்ளிவாசலே கதி இருந்த ஆட்கள்லாம் கிடக்குது. என்ன ஆர்வம் அவர்களுக்கு! இன்றைக்கும் அந்த ஆர்வத்தை காண்பிக்கிறாங்க. ஆனா நிறைய நபர்கள் அதிலிருந்து விலகிறாங்க. ஏன்? என்ன சொன்னதே சொல்றாங்கன்னு சொல்லிட்டு. அட சொன்னது சொல்றதுக்கு காரணம் என்னப்பா?
மனுஷன் பலகீனமாக தான் படைக்கப்பட்டிருக்கிறான், மறதியாக தான் படைக்கப்பட்டிருக்கிறான். அதனால தான் அல்லாஹ் தஆலா எக்காலத்துக்கு முந்தின மாதிரி திக்ருங்கிற வார்த்தையை சொல்றான். நினைவூட்டல், திக்ருன்னு வார்த்தை குர்ஆனுக்கு பயன்படக்கூடிய வார்த்தை திக்ர், உபதேசம், நினைவூட்டல்ங்கிற வார்த்தை. அப்ப இதையெல்லாம் நாம் விளங்கி கொண்டா நிச்சயமாக எந்த பயானாக இருந்தாலும் அந்த பயானில் அல்லாஹ்வுடைய கலாமும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு வழிகாட்டலும் நமக்கு நிச்சயமாக பயன்பெறும் என்பதை விளங்கி நம்முடைய வாழ்க்கையினை சீரமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா உங்களை மாற்ற புரிவாராக. வாஹர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியில் கரீம் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்மா என்கின்ற இந்த வணக்க வழிபாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக இந்த பயான் இருக்கிறது. இந்த பயான் நம்ம கேட்பதே நமக்கு நன்மை நாடிருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்ம விளங்கிக்கணும். இதை கேட்க வைத்திருக்கிறான, இது நமக்கு நன்மையாக இருக்க போய் நம்மளை கேட்க வச்சிருக்கிறான். இது அல்லாஹு தஆலா சொல்றான் சூரத்துல் அன்ஃபால்ல எட்டாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்துல, வலு அலிமஹுல்லாஹு ஃபீஹிம் கைரன் லஅஸ்மாஹும். எப்படி சொல்றான்? அவர்களிடம் நன்மை இருப்பதை அல்லாஹு தஆலா அறிந்தால் கேட்க செய்திருப்பான். அல்லாஹ் சொல்றான், நம்மள்ட்ட நன்மையை அல்லாஹ் நாடி இருந்தால் நமக்கு தான் நாடி இருக்கிறான். அந்த நாட்டத்தை நாம தான் செயல் வடிவில் காமிக்கணும். எப்படி காமிக்கணும்? இங்கே ஆற்றப்படக்கூடிய இந்த வாரம் இல்லை, எந்த வாரம் ஜும்மாவுடைய பயனாக இருந்தாலும் இங்கே கேட்ப இங்கே சொல்லப்படக்கூடிய செய்திகளை உள்வாங்கி கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரும் என்ன வழிகாண்பித்து வழி காண்பித்து சென்றிருக்கின்றார்களோ அதனை நாம் செயல்படுத்த வேண்டும். அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான், வலி அலிமஹுல்லாஹு ஃபீஹும் ஹைரல் அஸ்மாஹும் வலவ் அஸ்மாஹும் லதவல்லஹும் முரிதூன். என்ன செய்வான்? அப்படி அவர்கள் அலட்சியம் செய்வா. யார் அலட்சியம் செய்வா? அவர்கள் கேட்க செய்தாலும் அலட்சியம் செய்வார்கள், அவங்க புறக்கணிச்சிருப்பாங்க. அப்படி புறக்கணித்தால் நாம தான் அநியாயக்காரன். ஏன் சூரத்து சஜிதாவில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய அறிவுரை வந்த பின்பும் அவனுடைய ஆயத்துக்களை அவனுடைய அத்தாட்சிகளை காண்பித்த பின்பும் யார் அதன் மூலியமாக பாடம் பெறவில்லையோ அவர்களை விட அநியாயக்காரன் யார் இருக்குன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப இதையெல்லாம் நாம் உள்வாங்கி கொண்டால் நிச்சயமாக யார் எந்த பயான் செய்தாலும் அதில் குர்ஆனுடைய வசனம் அல்லாஹ் என்னைக்கு என்ன சொல்றான், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்ல நம்ம என்ன விளங்கிக்கிட்டோம், அதன் மூலியமாக நான் எனக்கு என்ன பாடம், நான் எந்த தவறெல்லாம் செய்திருந்தேன், அந்த தவறிலிருந்து விடுபடுவதற்கு என்ன வழிவகை இதில் இருக்கிறது என்பதையெல்லாம் விளங்கி கொண்டால் நிச்சயமாக நம்முடைய இம்மை மறுமை வாழ்வு வெற்றி பெறும் என்பதை விட நம்முடைய குடும்பத்தாருடைய வாழ்வும் நாளை மறுமையில் வெற்றி அடையும் என்பதை நாம் வழங்கிக் கொள்வோம். ஏன் அல்லாஹ் தஆலா வந்து சொல்றான், கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. ஒட்டுமொத்த மூமின்கள் பார்த்து அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும், நீங்க உங்கள் நரகத்திலிருந்து காப்பாற்றிடுங்க, உங்க குடும்பத்தாரனை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்ப நாமெல்லாம் ஈமான் கொண்டவர்களாக இருந்தால் எந்த பயான் எங்கு நடந்தாலும் அது அல்லாஹ் அவனுடைய தூதரும் நமக்கு காண்பித்தந்த வழியாக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து பயான் பண்றாங்க, எல்லா இடங்களையும் நடக்குது. அந்த பயான்லாம் நம்ம கேட்கலாமா? சில பயான்கள் கேட்கவே முடியல இன்னைக்கும். ஏன் தெரியுமா? குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து மாறுபட்டு அவங்க சொந்த சரக்கை இன்னைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதனுடைய வழிகாட்டு நம்ம வந்து அப்படியே வந்து நடக்க முடியுமா? ஒரு ஆள் பயன் பண்றாரு, பெரிய மதரசாவுடைய உஸ்தாதா இருக்காரு, நாசீரா இருக்கிறார், தலைவரா இருக்கிறாரு, ஒரு கட்சிக்கு முக்கிய முக்கியஸ்தராகவும் இருக்கிறாரு. அவர் பயன் பண்றாரு பள்ளிவாசல்ல உட்காந்துக்கிட்டு, அன்னைக்கு ஒட்டகத்தை போனாலும் நீ போவியா இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கேட்ட கேள்விய அதே கேள்வியை அதே நபர் இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிறான். அவனுக்கு விளங்கல, மார்க்கம் என்பது விளங்கலையா, இல்ல அல்லாஹ் மறக்கடிக்க செய்து விட்டானா, இல்ல அல்லாஹ் அப்படி அவன் விட்டு விட்டு கடைசியில பிடிக்க இருக்கிறானா? அல்லாஹ். அப்ப நாம விளங்குவது என்னவென்று சொன்னால், எந்த பயான் எங்கு நடந்தாலும் எந்த மஜ்லிஸாக இருந்தாலும் வணக்க வழிபாடு நம்ம நினைக்கணும். ஏன் அந்த மஜ்லிஸ்கள்ல நமக்கு பக்கத்துல உட்கார்ந்து கொண்டு, இந்த மஜ்லிஸ் இல்ல, அல்லாஹ்வுடைய கலாம் எங்கெல்லாம் சொல்லப்படுகிறதோ அந்த இடங்கள் எல்லாம் மலக்குமார்கள் நம்ம பக்கத்துல இருக்கிறாங்க. அப்ப நமக்கு நன்மை. இதையெல்லாம் விளங்கி கொண்டால் நிச்சயமாக எந்த பயானையும் நாம் என்ன செய்ய மாட்டோம், புறக்க புறக்கணிக்க மாட்டோம். அந்த பயானிலிருந்து என்ன நமக்கு பெற பெற முடியுமோ அது நிச்சயமாக பெறுவோம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் தாலா உங்களை என்னையும் ஆக்கல் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.